தமிழ்நாடு சத்துணவு மற்றும் அங்கன்வாடி சங்க கூட்டமைப்பு சார்பில் மூன்றாவது நாளாக தேனி நேரு சிலை அருகே சாலை மறியல் போராட்டத்தில் 5ஆம் தேதி பகல் 12 மணி அளவில் ஈடுபட்டனர். சாலை மறியலில் ஈடுபட்ட 500க்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர். தேனி நேரு சிலை அருகே தமிழ்நாடு சத்துணவு மற்றும் அங்கன்வாடி சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் மூன்றாவது நாளாக சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் 70 வயது பூர்த்தியான ஓய்வூதியதாரர்களுக்கு 10% கூடுதலாக ஓய்வூதியம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட ஐந்து அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி சாலையில் அமர்ந்து மறியலில் ஈடுபட்டனர். மூன்றாவது நாளாக தொடர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து அப்பகுதியில் சிறிது நேரம் பாதிப்படைந்தது. இதனைத் தொடர்ந்து அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் 500க்கும் மேற்பட்ட சத்துணவு மற்றும் அங்கன்வாடி பணியாளர்களை கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்தனர்.